மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி சேர்ந்திருக்குது, உங்களுக்கும் தெரியும். இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. பல வன்னியர் அமைப்புகளே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. நாம துபாயில இருந்த இருப்புக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா, சல்லி பயலோட போய் நாமெல்லாம் சேரணுமா, இது நமக்கு தேவையா அப்படின்னு பல வன்னியர் அமைப்புகளே இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படியே நாட்டில் எல்லாரும் தான் கூட்டணி சேர்றான், அதெல்லாம் பேசு பொருள் ஆகிறது இல்லையே, அதுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லையே, பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்தது மட்டும் ஏன் இப்படி ஒரு பெரிய பேசு பொருள் ஆயிருக்குது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விதான். அந்த கேள்விக்கான பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் கூட்டணி கூத்துக்களை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருவோம். ஆக்சுவலா இந்த தேர்தல் கால கூட்டணிகளை பத்தி எல்லாம் ஒருத்தன் சீரியஸா பேசுறான்னா அவனுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியலன்னு அர்த்தம். அதாவது ஓட்டு அரசியல்ல கூட்டணி வைக்கிறதும் குட்டிக்காரனை அடிக்கிறதெல்லாம் தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். அதுக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த விதிவிலக்கும் கிடையாது. ஓட்டு அரசியல்ல இருக்கணும், ஜெயிக்கணும்னா கூட்டணி வச்சு தான் ஆகணும், குட்டிக்காரணத்தை அடிச்சு தான் ஆகணும். யாரு யாரோட கூட்டணி சேருவா, யாரு யாருக்கு எதிராக திரும்புவாங்கன்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிறது தான் அரசியலோட அடிப்படை ஆத்திச்சுவடிய. ஸோ அந்த லாஜிக் படி யார் வேணும்னாலும் யாரு கூட வேணும்னாலும் சேரலாம், யாரு வேணும்னாலும் யாருக்கிட்ட இருந்து வேணும்னாலும் பிச்சுக்கிட்டு போகலாம். இதுக்கெல்லாம் எந்த பவுண்டரியும் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு பிஜேபியும் காங்கிரஸும் கூட்டணி வைக்காத, தமிழ்நாட்டில் dmk வும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வைக்காத, இதை மட்டும்தான் உறுதியாக சொல்ல முடியும். அதுவும் இன்னைக்கு தேதிக்கு தான். வருங்காலத்தில் இவங்க எப்படி குட்டிக்காரனை அடிப்பாங்கலாம் யாருக்குமே தெரியாது. அதனால திரும்பவும் சொல்றேன், ஓட்டரசியல்ல கூட்டணியும் குட்டிக்காரணமும் தவிர்க்கவே முடியாதது. சும்மா இந்த சீமான் மாதிரி comedy பீஸுகள் வேணா நான் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், எந்த சமரசமும் பண்ணிக்க மாட்டேன், நடு பஸ்ஸில் கம்பியை கூட பிடிக்காம அப்படியே ஸ்டடியா நிற்பேன் அப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு தெரியலாம், அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது, என்னைக்குமே ஜெயிக்க போறதே கிடையாது. மற்றபடி ஜெயிக்கணும்னா கூட்டணி அமைச்சு தான் ஆகணும், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், சில பல குட்டிய காரணங்களை அடிச்சு தான் ஆகணும். Right, coming to the point. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்தது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது? ரெண்டு பேரும் அடிப்படையில் ஒரே மாதிரியான ஆட்கள் தானே. அவங்க மதவெறி பேசுற குரூப்பு, இவங்க ஜாதி வெறி பேசுற குரூப்பு. ஸோ ஏன்னா இனத்தோட தானே சேர்ந்துருக்குது, சேர வேண்டிய இடத்துல தானே ராமதாஸ் போய் சேர்ந்துருக்கிறாரு. இதுல என்ன பெரிய ஆச்சரிய கூந்தல் இருக்குது, ஏன் இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு கூவுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்தோட அடிப்படையும் டோட்டலா வேற வேற.
இன்னைக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஜாதி கட்சிங்கிற மாதிரி மாறி போச்சு. ஆண்ட சாதி பெருமை பேசுறது, சத்திரிய பெருமை பேசுறது, தலித்துகளை எல்லாம் எதிரியா காட்டுறதுன்னு ரொம்ப கீழ்த்தரமான அரசியலை பண்றாங்க. ஆனா ஒரு காலத்துல உண்மையாவே வன்னிய மக்களோட உரிமைகளுக்காக அவங்க போராடி இருக்கிறாங்க, உரிமைகளை பெற்றும் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலா ராமதாஸோட அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தால வெறும் வன்னியர் மக்கள் மட்டும் பயன்பெறல, அந்த எம்பிசி கேட்டகரியில் இருக்கிற நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் அதனால பயன்பெற்றிருக்குது. ஸோ பிஜேபியோட அடிப்படையும் பாட்டாளி மக்கள் கட்சியோட அடிப்படையும் ஒண்ணு கிடையாது. பிஜேபி டோட்டலா ரிசர்வேஷனுக்கே எதிரான ஒரு கட்சி, ரிசர்வேஷனை பிச்சைன்னு சொல்ற ஒரு கட்சி. மெரிட் தான், ரிசர்வேஷனால தான் இந்த நாடு நாசமா போச்சு, மெரிட்டை கொண்டு வந்தாதான் இந்த நாடு உருப்படும்னு நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிற ஆர்எஸ்எஸ் ஓட பெரியப்பார் மகன் தான் பிஜேபி. ஸோ இது ரெண்டும் அடிப்படையில் வேற வேற. அதனால தான் வன்னியர் சங்கங்கள், வன்னியர் அமைப்புகள்லாம் இந்த அலையன்ஸுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ரிசர்வேஷனையே ஒழிச்சு கட்டணும், ரிசர்வேஷனை ஒழிச்சு கட்டுறதுக்காக இடபிள்யூஎஸ் கொண்டு வந்து உயர் சாதி ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நீ நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணி கிழிக்க போற அப்படிங்கிறத அவங்க எல்லாம் கேட்கறது. மற்றபடி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட முதல்ல வாயில தலையை விடுற மாதிரி தான், அவ்வளவுதான், திரும்பவெல்லாம் வர முடியாது. ஏன்னா அவங்க ஒன் நேஷன் ஒன் பார்ட்டியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எதிர்கட்சிகளை ஒழிச்சு கட்டுறதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க. நேரடியாக எதிர்த்து நிற்கிறவங்கள எதிர்த்து நின்னே அடிப்பாங்க, இவங்களோட ஒத்து போய் கூட்டணிக்கு வர்றவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே குழி பறிச்சு காலி பண்ணுவாங்க. ஸோ பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதும் ஒன்று தான், கட்சிக்கு கருமாதி பண்றதும் ஒன்று தான், அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமியவே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் பிஜேபியோட அலையன்ஸ் வேண்டான்னு வந்துட்டாரு. ஏன் எடப்பாடி பிஜேபியோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வந்தாரு அப்படிங்கிறதுக்கு பல பேர் பல விதமான காரணங்களை சொல்றாங்க. அதாவது எடப்பாடி இப்பயும் பிஜேபியோட அலையன்ஸ்ல தான் இருக்கிறாரு, கள்ள கூட்டுல தான் இருக்கிறாரு. என்ன பிஜேபியோட எடப்பாடி இருந்தா திமுகவுக்கு இந்த மைனாரிட்டி ஓட்டுகள்லாம் சிந்தாம செதறாம போயிடும், முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் ஓட்டெல்லாம் திமுகவுக்கு சிந்தாம செதறாம அப்படியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பிஜேபியோட கூட்டணி இல்லைங்கிற மாதிரி பழனிசாமி நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அப்புறம் எடப்பாடியை டோட்டலா டம்மி பண்றதுக்கு பிஜேபி ட்ரை பண்ணுது. அந்த அதிமுகங்கிற கட்சியவே இல்லாம அழிச்சிட்டு அந்த இடத்துல பிஜேபியை கொண்டு வந்துடணுங்கிறதுல பிஜேபி ரொம்ப தீவிரமா இருக்குது. அது எடப்பாடிக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ இனிமே நாம இவங்களோட கூட்டணியில் இருந்தோம்னா நாமளும் இருக்க மாட்டோம், நம்மளோட கட்சி இருக்க இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஒரு கும்பிடு, உன் கூட்டணிக்கு ஒரு கும்பிடுன்னு கும்பிடு போட்டு பழனிசாமி வந்துட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இதுல எது உண்மைன்னுலாம் நாம இப்போதைக்கு சொல்ல முடியாது, அதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும். இதுல எது வேணாலும் உண்மையா இருக்கலாம், இல்ல டோட்டலா உண்மைங்கிறது இதுக்கு வெளியிலயும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதெல்லாம் காலப்போக்கில் தான் நமக்கு புரிய வரும், இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா எது எப்படி இருந்தாலும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா எடப்பாடி அவரு சிஎம் ஆவறதை மறந்துட வேண்டியதுதான், அவ்வளவுதான். பிஜேபியோட கூட்டணியில் இருந்தா எடப்பாடி தன்னோட சிஎம் கனவை குழி தோண்டி போச்சிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது, அது ஒரு அசைக்க முடியாத உண்மை. இதே லாஜிக் தான் அன்புமணி ராமதாசுக்கும். அவரும் இனிமேல் சிஎம் கனவு மட்டும் இல்ல, வேற எந்த கனவையும் காண முடியாது, அவ்வளவுதான். அவங்க நீட்டுற இடத்துல கையெழுத்த போட வேண்டியதான், கொடுக்கறத வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதான், அவ்வளவுதான். இனிமே இவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசாபாசங்கள் கனவெல்லாம் இருக்கவே முடியாது. பாரதிய ஜனதாங்கிற முதல வாய்க்குள்ள தலையை விட்டதுக்கு அப்புறம் ஆசையாவது தோசையாவது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய தேங்காய் லோடுக்குள்ள சிக்கி சின்ன பின்னமான ஒத்த மாங்காங்கிற மாதிரி தான் இனிமே பாட்டாளி மக்கள் கட்சியோட கதை ஆக போகுது. இது என்னடா கம்பேரிசனு? மாம்பழம்ங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட சின்னம், ஓகே, அது என்னடா தேங்காய்ங்கிறீங்களா? இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. பிஜேபி அவாக்களோட கட்சி தானே. காலங்காலமா அவாக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தா, நாம கொண்டு போற தேங்காயை ரெண்டா உடைச்சு பாதி அவா எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை தானே நம்மள்ட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஸோ காலங்காலமா தேங்காயை ஆட்டையை போட்டு வாழ்ந்த அவாக்களோட கட்சி தானே பிஜேபி. ஸோ தேங்காய் கிட்ட சிக்கி மாங்காய் சீரழிய போகுது, தேங்காய் லோடுக்குள்ள சிக்கி மாங்காய் நசுங்க போகுது, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.